அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் 11ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதி இன்று இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாலை 7:11 அப்படிங்கும்போதே வந்து தொடங்கிடுச்சு. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை 7:22 வரைக்கும் இருக்குது. இப்போ வளர்பிறை அஷ்டமி வழிபாட்டை நாம் நாளைக்கு தான் வந்துட்டு செய்யணும். நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த தமிழ் தேதியில் பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி அப்படின்னு வந்திருக்குது. இதில் வந்திருக்கக்கூடிய 2ஐயும் 6ஐயும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற எண் கிடைக்குது. ஏற்கனவே இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா பௌர்ணமி மற்றும் அமாவாசையிலிருந்து வரக்கூடிய 8வது திதி. இது தவிர நமக்கு இந்த வருடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2024வது வருடம். இதில் வரக்கூடிய 2 + 2 4, 4 + 4 8, இங்கேயும் வந்து நமக்கு 8 அப்படின்னு வந்து அமைஞ்சிருக்குது. இவை தவிர அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளின் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாகவும் கருதப்படுது. மாதத்தில் 2 முறை அஷ்டமி திதி வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக வந்து கருதப்படுது. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்ட சிவபெருமானின் அம்சம்தான். நம்முடைய மகாலட்சுமி தாயாருக்காகட்டும் குபேரருக்காகட்டும் செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐஸ்வரேஸ்வரரையே நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு வீட்லேயும் கட்டாயம் வந்து இவருடைய படம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த அஷ்டமி திதியில காலபைரவர் வழிபாடும் செய்வாங்க. ஆனால் காலபைரவர் படத்தை நம்மளால் வீட்டில் வச்சுக்க முடியாது. ஆனால் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படத்தை வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலும் இனிமேல் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு சின்ன ஃபோட்டோ சைஸு உங்களுடைய உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறதுமே நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் எப்பவும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறது மாதிரியே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க.
தனியாக வந்து ஒரு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷம். ஏன்னா இது வந்து இவரை வழிபாடு செய்வதற்கு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு நம்ம ஒரு தீபம் ஏற்றி வச்சு கண்களை மூடி ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும், சகல ஐஸ்வர்யங்களையும் நம்ம தேடி வர செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லைன்னா ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லலாம். ரெண்டில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரங்களையெல்லாம் வீட்டு பெண்கள் தூய்மையாக இருக்கும்போது தான் சொல்லணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் சொல்லக்கூடாது. அதனால் தூய்மையாக இருக்கக்கூடியவங்க இந்த மந்திரத்தை நாளைக்கு சொல்லி பலனடையுங்க. சரி, அடுத்து பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை வந்து நான் மேலே சொன்ன பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்களும் இதை செய்யலாம். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிற பெண்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது முழுக்க முழுக்க பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாவே வளங்களை வாரி வழங்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரரிடமிருந்து நமக்கு தேவையான பொருளாதார வசதிகளை கொடுக்குமாறு வேண்டிக்க வேண்டிய ஒரு நாள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் பணவரவுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கணும். எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத பியூரான ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிறம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா பணவரவை ஈர்த்து தரக்கூடியது தான். மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரியது இல்லையா? புதன் பகவானுக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். மேலும் பணத்தை தரக்கூடிய குபேரருக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் நம்ம க்ரீன் கலர் தான் வந்து எடுத்துக்கணும். அடுத்தது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை நீங்கள் அந்த பச்சை நிற பேனாவால் வந்து வரைஞ்சிக்கணும். நல்லா பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சிஜில் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ங்கிற எண்ணிக்கையில் வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்துக்கு இயற்கையாகவே பசைத்தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதாவது பசை போல வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை நாம் பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்ம தேடி வர பணமானது நம்ம விட்டு எப்போதுமே போகாது, நம்மிடமே நிலையாக நிலச்சி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வீண் விரைய செலவுகள் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் புதன் பகவானுக்கு உரிய தானியங்களில் பச்சை பயிரோடு சேர்த்து இந்த வெந்தயத்தையும் சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வெந்தயத்தை வச்சு நிறைய பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதை பார்த்து கூட செய்யலாம். அதுவும் புதன்கிழமை நாளில் இந்த வெந்தயத்தை வச்சு பரிகாரம் செஞ்சாங்கும் போது அற்புதமான பலன்கள் மிக விரைவாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது 8ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதன் காரணம் பார்த்தீங்கன்னா, நான் முன்பே சொன்ன மாதிரி 888 அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது இல்லையா?
அதனால் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 8ங்கிற எண் பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பில் அதிக அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த 8ஐ வந்து நம்ம கொஞ்சம் ஹரிசாண்டலாக பார்க்கும்போது இது இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரி தெரியும். இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் எப்படி பார்த்தாலும் பொருத்தமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8ங்கிற எண். அதனால் இந்த 8 எண்ணிக்கையில் நம்ம வெந்தயத்தை வந்து எடுத்துக்கணும். அடுத்து உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் 888 அப்படிங்கிற நம்பரையும் கீழே வந்து நான் இப்போ காட்டியிருக்கிற இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதை சுற்றியும் வந்து ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சர்க்கிளை போட்டுட்டும் நீங்கள் இந்த நம்பரை எழுதலாம். நம்பரை எழுதிட்டும் இதை கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் சர்க்கிள் வந்து போட்டுக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. இப்போ நம்ம வரைஞ்சி வச்சோம் இல்லையா ஒரு சிஜில் சிம்பிள், அந்த பேப்பர் மேலே இந்த 8 வெந்தயம் இருக்குது பாருங்கள். இந்த 8 வெந்தயத்தையும் வந்துட்டு நம்ம வச்சு நம்மளுடைய இந்த இடது கையில் வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இது மேலே வந்து வச்சிடணும். இப்போ வலது கை கொண்டு நீங்கள் மூடிக்கணும். மூடிக்கிட்டு இப்போ உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பணம் வந்து கிரெடிட் ஆகிற மாதிரியும் வேறு ஏதாவது வகையில் உங்களுக்கு பணம் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் உங்களை தேடி வர மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். அதாவது உங்கள் கையில் நிறையா பணம் இருக்குது, உங்களுடைய பர்ஸில் நிறையா பணம் இருக்குது, பண கஷ்டங்கிறது ஒன்று இல்லைன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வரணும். இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம ரிலாக்ஸாக வந்து செய்யுங்க. அப்போ தான் நான் இப்போ சொன்ன மாதிரி எண்ணங்களை எல்லாம் உங்களுடைய மனதுக்குள்ளே வந்து கொண்டு வர முடியும். நம்ம இந்த மாதிரி பாசிட்டிவாக நினைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து நமக்கு வந்து பண வரவை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த சிஜில் சிம்பிள் ஆகட்டும், நம்ம எழுதியிருக்கிற இந்த ஏஞ்சல் நம்பர் ஆகட்டும் நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் உதவும். அதனால் ஒரு நிமிடம் நீங்கள் இப்போ கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது வெந்தயத்தோடு சேர்த்து மடிச்சுட்டு இந்த வெந்தயம் கீழே விழுகாத மாதிரி நல்லா ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. பர்ஸில் பணம் வைக்கிறவங்க அங்கே வச்சுக்கோங்க, இல்லை பீரோவில் தான் வைக்கிறீங்கங்கும் போது அங்கே வச்சுக்கலாம். இதே போல் 2-3 கூட செஞ்சு உங்களுடைய கணவர் பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கேள்வி வரும், எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இது ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குல காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த வெந்தயத்தை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வந்து போட்டுருங்க, இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ கையில் எழுதியிருக்கிறோம் இல்லையா அந்த 888 மற்றும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள், இதை வந்து நீங்கள் எவ்வளவு முறை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள். நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுன்னா கூட திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதை பார்க்கும்போதெல்லாம் பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் சொன்ன ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் செஞ்சீங்கனாலே நிச்சயமாக உங்களுக்கு எதிர்பாராத வகையிலிருந்து பண வரவு உண்டாகும். ஏன்னா அந்த மந்திரமும் அதே சக்தி வாய்ந்தது தான். இப்போ நம்ம கையில் இருக்கிற இந்த எண்ணும் அதே சக்தி வாய்ந்தது தான். மேலும் நம்ம அந்த வரைந்த சிஜில் சிம்பல் மற்றும் அந்த வெந்தய பரிகாரமும் சக்தி வாய்ந்தது தான். இதில் ஏதோ ஒன்று பண்ணாலே சூப்பராக பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்னே சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.